ஸோ இன்றைக்கி சென்னையில் ஒரு தோட்டத்தை அமைக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அக்காவங்க வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவுகளை பயன்படுத்தி உரம் செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நிறைய பேசினப்போ நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி கழிவை நம்ம எப்படி உரமாக்குறது அப்படிங்கிறத கற்றுக்கணும். அது அவ்வளோதான் நம்ம என்ன சொல்கிறதுங்க, வீட்டில் தோட்டம் அமைக்கிறதுக்கு உரம் தயாரிக்கிறதுக்கான ஒரு விஷயமே. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வாளியில் தான் வச்சுருக்காங்க. ஸோ நான் உட்காந்துருக்கிற இதை வச்சுட்டு எவ்வளோ பெரிய வாளி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரே ஒரு வாளி தான். இதில் என்ன பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வீட்டில் கிடைக்கக்கூடிய அன்றாடம் கிடைக்கக்கூடிய கழிவுகளை இதுக்குள்ளே போட்டுக்கிட்டே வராங்க. ஸோ இந்த கழிவு தான் அவங்க ரெகுலராக பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய காய்கறி கழிவை உரமாக்கி வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்மெல்லு எதுவுமே இல்லை. என்ன பண்ணுனாங்க அப்படின்னு நாங்கள் கேட்டப்போ தேங்காய் நார் தூளை தான் பயன்படுத்தியிருக்காங்க. தேங்காய் நார் தூளை அடியில் ஃபுல்லாக போட்டாங்க. இந்த தேங்காய் நார் தூளை அடியில் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அடியில் அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு உயரத்துக்கு வெறும் தேங்காய் நார் தூளை மட்டும் போட்டிருக்காங்க. ரெகுலராக கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகளை போட்டுக்கிட்டே வர்றாங்க. இதை போட்டுகிட்டே வரும்போது டெய்லியும் அதுக்கு மேலே தேங்காய் நார் தூவலையாகும். ஸோ கொஞ்சம் தூரம் வந்ததும் இவங்களுக்கு எப்போது ரொம்ப தண்ணி வந்து இந்த மூடியில் இந்த மூடியில் வந்துட்டு எவாபரேட் ஆகி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும், ஆவியாகி வந்துட்டு இதுக்கு மேலே ஒரு மாதிரி இருந்தது. அந்த மாதிரி வந்தால் மட்டும் இதுக்கு மேலே திரும்பவும் தேங்காய் நார் தூளை ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்காங்க. வேறு என்னவெல்லாம் போடுறீங்க அப்படின்னு கேட்டப்போ இவங்க இந்த வீட்டில் குருவிகள்லாம் வளர்த்துறாங்க. அதுகளோட எச்சம் அதோட உணவுகள் எல்லாத்தையும் கூட இதுக்குள்ளேயே போட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே இந்த உயிரி உரங்கள்னு சொல்லக்கூடிய அசோஸ்பைரலும், பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனஸ் அந்த மாதிரி இருக்கிறத கொஞ்சம் போட்டு விட்டுருக்காங்க. இது திரும்பவும் என்ன பண்ணியிருக்காங்க, ரெகுலராக நிறச்சிட்டே வந்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அல்லது மூணு மாதத்துக்கு மேலான கழிவு. ஒரு மாதமாக வேறு எதுவுமே போடலையா. நான் ரொம்பவும் கிளறியெல்லாம் பார்த்துட்டேன், ஒரு ஸ்மெல்லும் இல்லை. எல்லா விதமான கழிவுகளையும் இதை மக்க வச்சிடுச்சு. வேறு எதுவும் போடலை அப்படிங்கிறாங்க. ஸோ வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. வெறுமனே தேங்காய் நார் தூள் போடலாம், இல்லை மரத்தூள் போடலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா காய்கறி கழிவில் ஒரு விதமான ஈரம் இருக்கும், அழுகக்கூடியது. அந்த ஈரத்தை உறிஞ்சதுக்கு வேறு ஏதாவது சேர்க்கணும். இவங்க தேங்காய் நார் தூள் சேர்த்திருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன கிடச்சனாலும் போடலாம், மரத்தூள் கிடச்சதுனாலோ இல்லை கொஞ்சம் இலதலைகள் கிடச்சதுனாலும் போடலாம். இவங்க வேறு என்ன சொன்னாங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி புழுவு முட்டையெல்லாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இருந்தப்போ என்ன பண்ணாங்க, கொஞ்சம் வெயிலில் கொண்டு வந்து வச்சுட்டு மூடியெல்லாம் கூட வெளியே எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் இது எல்லாமே அந்த முட்டையெல்லாம் இதில் ஒட்டிட்டு கொண்டு வந்து உள்ளே போட்டு விட்டேன். ஸோ கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டையெல்லாம் கூட இந்த புழுவெல்லாம் கூட காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.